இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த புக்கை வச்சு படிக்கிறோம். இந்த புக்கை வச்சு என்ன பண்ணுறோம்? படிக்கிறோம். இந்த புக்கை வச்சு என்ன செய்கிறோம்?
படிக்கிறோம்.
படிக்கிறோம். என்ன படிக்கிறோம்?
சிறியது பெரியது.
ஆமாம், யாரும் புக்கை கையில் எடுக்கக்கூடாது.
சிறியது பெரியது.
சிறியது பெரியது.
சிறியது.
இப்போ நான் கேட்குறவங்க சொல்லுங்க. சிறியதுன்னா சிறியது சொல்லணும், பெரியதுன்னா பெரியது சொல்லணும். கேட்கலாமா?
கேட்கலாங்க.
கேட்கலாம். ஜீவா, அந்த படத்துல பெரிய கூடை எதுன்னு காட்டு. சொல்லு, பெரிய கூடை எதுன்னு காட்டு.
இதுதான் teacher.
ஆ, very good, clap பண்ணுங்க. பெரிய கூடை, அதுதான் பெரிய கூடை. அடுத்து நம்மாழ்வார், சிறிய டெடிபீர். சிறிய டெடிபீர் காட்டு. வெரி குட், சிறியது. அது என்னது?
சிறியது.
சிறியது. அடுத்து மகிழினி, பெரியது பந்து காட்டு. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் மிர்சா, சிறியது வீடு. சிறியது வீடு. ஆ, வெரி குட், சிறியது வீடு. சிறியது வீடு. இப்ப சிறியது பெரிய தெரிஞ்சிட்டீங்களா? கிளாப் பண்ணிக்கங்க. மோக்சிட்டு, பெரிய பால் காட்டு. பெரிய பால், பெரிய பா பலூன், பலூன், பலூனு, பெரிய பலூன் காட்டு. இப்ப அடுத்த பக்கம் எடுத்துக்கோங்க. மேலே கீழே, மேலே கீழே. இப்ப என்ன பார்க்க போறோம்? ஹேமச்சந்திரன் சொல்லுங்க. மரத்துக்கு மேல என்ன இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. படத்தை பார்த்து சொல்லுங்க. ஆ,
குருவி. காக்கா.
என்ன இருக்கு?
காக்கா.
Very good. அடுத்து கவிநிலவன்,
கடல்.
டேபிளுக்கு கீழே, டேபிளுக்கு கீழே.
டேபிளுக்கு கீழே தட்டு இருக்கு.
ஆ, கே டேபிளுக்கு கீழே என்ன இருக்கு?
தட்டு இருக்கு.
தட்டி இருக்குது. Very good. வர்சனா, கட்டிலுக்கு மேல.
கட்டிலுக்கு மேல பந்து இருக்குங்க.
வெரி குட், கட்டிலுக்கு மேல பந்து இருக்கு. தஸ்விகா,
கட்டிலுக்கு கீழே
சேர் இருக்கு.
சேர்.
அங்க படத்தை பார்த்து.
கட்டிலுக்கு கீழே பொம்மை.
சேர், சேர் சொல்லு.
சேருக்கு அடியில பொம்மை.
கீழே, சேருக்கு கீழே.
கீழே.
நல்லா சொல்லு.
சேருக்கு அடியில
சேருக்கு கீழே டெடிபீர் இருக்கு. சேருக்கு கீழே என்ன இருக்கு? அடுத்தது பாருங்களேன், வேறுபட்டதை கண்டுபிடினா எல்லாம் ஒரு மாதிரி இருக்கும், அதுல ஏதாவது ஒண்ணு மட்டும் மாறி வேறையா இருக்கும். இப்ப மொத படத்தை வர்சனா பாக்குறீங்க. மொத படத்தை வர்சனா பாருங்க, அதுல என்ன வேறையா இருக்குன்னு சொல்லுங்க. அது என்னது? பீன்ஸ். இதெல்லாம் என்னது?
பழங்கள்ங்க டீச்சர்.
வெரி குட். இதெல்லாம் பழங்கள், இது மட்டும் காய். அதனால கரெக்டா சொல்லிடுச்சு. கிளாப் பண்ணுங்க. அடுத்து மகிழினி, ரெண்டாவது கட்டத்துல என்ன வேறையா இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிங்க. ரெண்டாவது கட்டம். ஆ ஆ
கத்திரிக்காய் டீச்சர்.
கத்தரிக்காய், இங்கிலீஷ்ல பிரிஞ்சால். Very good. இது மூணு என்னது?
ஏழு
இது மூணு
பழங்கள்.
பழங்கள். இது மட்டும்தான் காய். இப்ப அடுத்தது சொல்றீங்க நம்மாழ்வார், என்னது வேறையா இருக்கு? அங்க பாருங்க, என்னது வேறையா இருக்கு? ஆ சொல்லுங்க.
பைனாப்பிள்.
என்னது?
பைனாப்பிள்.
ஆமா, இது மூணு,
பைனாப்பிள்.
இது மூணு, இது மூணு என்னது? இது மூணு என்னன்னு கேட்டேன் உங்ககிட்ட. காய். இது மூணு என்னது? காய்.
காய்ங்க டீச்சர்.
இது ஒண்ணு மட்டும்தான் பழம், அதனால இது மட்டும்தான் வேறையானது. சரியா?
சரிங்க.
அடுத்தது மெர்சா, நாலாவது கட்டத்துல என்னது? தர்பூசணிக்கு இங்கிலீஷ்ல வாட்டர் மிலான். இதெல்லாம் என்னது? காய்கள். இதெல்லாம் என்னது?
காய்கறிகள்.
காய்கறிகள். இது மட்டும்தான் பழம். சரியா? கிளாப் பண்ணுங்க. இப்ப வேறுபட்டதை கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது முன்னால் பின்னால். அடுத்தது கவிநிலவன், முத படத்தை பார்த்து சொல்லுங்க.
கதவுக்கு முன்னாடி பையன் நிக்கிறான், கதவுக்கு பின்னாடி பாப்பா நிக்கிறேன்.
Very good. கதவுக்கு முன்னால் பையன் நிற்கிறான், கதவுக்கு பின்னால் பாப்பா நிற்கிறது. Very good. அடுத்தது கிருசிகா, வண்டி வேனுக்கு முன்னால் ஏதோ ஒன்று சொல்லு.
வண்டி.
ஆ முன்னால்.
வண்டிக்கு பின்னால் சைக்கிள், வண்டிக்கு பின்னால் பைக்
Very good. வண்டிக்கு முன்னால் சைக்கிள் போயிட்டு இருக்கு, வண்டிக்கு பின்னால் பைக்கு போயிட்டு இருக்கு, வந்துட்டு இருக்கு. அடுத்தது தஸ்விகா வீட்டுக்கு.
வீட்டுக்கு வீட்டுக்கு முன்னாடி வீட்டுக்கு பின்னாடி கார் இருக்குங்க டீச்சர்.
ஆ சொல்லு. வீட்டுக்கு
பின்னாடி கார்
சொல்லு. வீட்டுக்கு
வீட்டுக்கு
வீட்டுக்கு முன்னாடி கார் நிக்குது. ஆ
வீட்டுக்கு பின்னாடி மாடி நிக்குதுங்க டீச்சர்.
Very good. வீட்டுக்கு பின்னாடி மாடு நிக்குதுங்க.